அன்பு நேயர்களே, இந்த வாரம் மனமே நலமா பகுதியில் நாம் பார்க்க இருப்பது இரு துருவ மனநோய், பைப்போலார் அஃபெக்டிவ் டிஸார்டர் என்று சொல்வார்கள். இரண்டு துருவங்கள். இந்த இரண்டு துருவங்கள் என்ன என்று கேட்டால், ஒன்று டிப்ரெஷன், மன வருத்த நோய், இன்னொன்று மன எழுச்சி நோய். இவை இரண்டும் ஒரே காயினின் இரண்டு பக்கங்கள் போல. சில நேரங்களில் நாம் மன வருத்த நோயில் இருப்போம். அதற்கான சிகிச்சை எடுக்கும் பொழுது நோயாளியின் சரித்திரம் சரியாக தெரியாமல் அல்லது நோயாளி சரியான விவரங்களை கொடுக்கவில்லை என்றால் மன வருத்தத்திற்காக சிகிச்சை கொடுக்கும் பொழுது சில நேரங்களில் மன எழுச்சி ஏற்படலாம். அடிப்படையிலேயே இதற்கான ஒரு ஜீன், அதாவது பாரம்பரியம் இருக்க வேண்டும், அல்லது அதற்கான சூழல் அமைந்திருக்க வேண்டும், அல்லது ஆரம்பகால நிலை பாதிப்புகள் ஏற்பட்டிருக்க வேண்டும். இது மாதிரி பயோ சைக்கோ சோஷியல் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றின் காரணமாக எது இருந்தாலும் இவர்களுக்கு இந்த இரு துருவ நோய் ஏற்படலாம். மன வருத்தம் என்பதை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால், ஒன்று வருத்தம், எதிலும் ஆர்வமின்மை, மன உடல் சோர்வு, பசியின்மை, உறக்கமின்மை, சக்தியின்மை, முன்பு சந்தோஷம் கொடுத்த எதுவுமே சந்தோஷம் இல்லாதது போல தோன்றுவது, இது இரண்டு வாரங்களுக்கு மேற்பட்டு தொடர்ந்து தினந்தோறும் இருக்கிறது என்றால் இதை மன வருத்த நோய் என்கிறோம். இதற்கு எதிராக அதிக சக்தி, தனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்பது போல, தன்னை எவரேனும் தடுத்தால் அவர் மீது கோபம், தனக்கு இல்லாத பல சக்திகள் இருப்பது போன்ற ஒரு மாய கற்பனை. சில நேரங்களில் இந்த நோயில் இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் இவர்களை பெரும் பிரச்சனையில் தள்ளிவிடும். அகலக்கால் வைப்பது என்பது போல தன்னிடம் ஐம்பது லட்ச ரூபாய் ஒரு லட்ச ரூபாய் இருந்தால் ஐம்பது நூறு கோடிக்கு கூட இவர்கள் பிஸ்னஸ் பிளான் செய்வார்கள். அவருடைய எனர்ஜி எந்நேரமும் அதிகமாக இருக்கும். இரவில் உறக்கம் இல்லாமல் இருந்தால் கூட அந்த உறக்கத்தின் தேவையே இவர்களுக்கு தெரியாது. இரண்டு நாட்கள், மூன்று நாட்கள், ஐந்து நாட்கள் தூங்காமல் இருந்தால் கூட இவர்களால் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்க முடியும். பேசிக்கொண்டே இருப்பார்கள். எந்நேரமும் மகிழ்ச்சியாக, அந்த மகிழ்ச்சி ஒரு உச்சத்தை அடையும் போது எரிச்சலோடு இருப்பார்கள். ஆக இவையெல்லாம் சேரும் பொழுது இது மன எழுச்சி நோய் என்கிறோம். ஆக மன வருத்தத்தில் இருப்பவர்களாவது தனக்கு மன வருத்த நோய் இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் மன எழுச்சி நோயில் இருப்பவர்கள் அவர்கள் நினைப்பதெல்லாம் உண்மை என்று நம்புவதனால் தனக்கு நோய் இருப்பதையே உணராமல் தனக்கும் மற்றவர்களுக்கும் பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருப்பார்கள். அவர்களை சிகிச்சைக்கு அழைத்து வருவது என்பதே பெரிய சிரமமாக இருக்கும். ஆக இதை உறவினர்கள் புரிந்து கொண்டால் இது உண்மையல்ல, அவருடைய கற்பனை, இது ஒரு நோயின் அறிகுறி, இதை ஆரம்ப காலத்திலேயே கண்டுபிடித்து இதற்கான சிகிச்சை அளித்தால் விரைவில் நல்ல மாற்றங்களை கொண்டு வர முடியும் என்பதை புரிந்து இந்த நோயின் இரு நிலைகளையும் உணர்ந்து கொண்டால் ஒரே நோயாளிக்கு ஒரு துருவத்திலிருந்து இன்னொரு துருவத்திற்கு மாற்றம் எப்பொழுது ஏற்படுகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இல்லை என்றால் முதல் முறையாக மன எழுச்சி நோயாக கூட சிலருக்கு வரலாம். கடந்த முறை கூட சொல்லியிருந்தோம், வெயில் காலங்களில் இந்த மன எழுச்சி நோய் அதிகமாக இருக்கலாம் என்று. ஆக இரு துருவ மனநோய் என்பது மனநோய்களில் ஒரு தீவிர மனநோய் வகையை சார்ந்தது. இது பாரம்பரியமாக வரக்கூடியது, மரபணு ரீதியாக. இதை சரியான முறையில் கண்டுகொண்டால், ஆரம்ப நிலையிலேயே சிகிச்சை கொடுத்தால் மிக நல்ல மாற்றங்களை நாம் கொண்டு வர முடியும். நன்றி, வணக்கம்.